ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு விடாமுயற்சி வரலன்ற அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுனால ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே. விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதனால ஏழு படத்துக்கிட்ட பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா பிளான் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் படம் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து வணங்கான் படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ். விக்ரம் நடிக்கிற வீரதீர சூரனும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. வீரதீர சூரன் படத்து மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. சண்முக பாண்டியன் நடிக்கும் படைத்தலைவனும் பொங்கலுக்கு ரிலீஸ். சிவா நடித்த சுமோ படம் ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாம இருந்தது. இதுவும் இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம ஜெயம் ரவி நடிக்கிற காதலிக்க நேரமில்லை, Nesippaaya, ten hour, two K love story, Madraskaran நிறைய படம் ரிலீஸ் ஆக போகுது. வெறித்தனமான சம்பவம் இருக்கு பொங்கலுக்கு. இதுல மெயினா எல்லா தேட்டர்லயும் கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆகும், வணங்கான், சுமோ ரிலீஸ் ஆகும், வீரதீர சூரன் ரிலீஸ் ஆகும். கிருத்திகா உதயநிதி டைரக்ட் பண்ணனால காதலிக்க நேரமில்லை எல்லா தேட்டர்லயும் ரிலீஸ் ஆகும். விடாமுயற்சி ஒரு படம் வராதனால ஒன்பது படம் கலையரங்குது இந்த பொங்கலுக்கு. என்னோட கணிப்பு வீரதீர சூரன் படம் நல்லா இருக்கும் தோணுது. சும்மா படம் கொஞ்சம் காமெடியா போகும் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க பொங்கலுக்கு எந்த படத்துக்கு வெயிட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விடாமுயற்சி வராத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணிட்டு இது போல் ட்ரெண்டிங்கான நியூஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.